இது பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து பெரிய சந்தைங்க கருங்கள்பாளையம். ஈரோடு மாவட்டத்தில் வந்து கருங்கள்பாளையம் மாட்டு சந்தை.
ஆ
நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னாலும் சரி, வெட்டு மாடு வேணுமா, வளர்ப்பு கன்று வேணுமா, கைக்கறவை வேணுமா, சென மாடு வேணுமா, எதாக இருந்தாலும் புதன்கிழமை நைட்டே சாயந்தரமே எனக்கு கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தரமாக வாங்கி தரேன். கரெக்டாக விலையை பேசி கம்மி பண்ணி வாங்கி தரேன். வண்டி வாடகை கம்மி, வண்டி வாடகை எல்லாம் குறைச்சி வாங்கி தரேன். வண்டியை பிடிச்சி தரேன். உங்களுக்கு பாரம் கட்டி ஏற்றி அனுப்பிச்சி விட்றேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு வந்து சொல்கிற விலைக்கே வாங்க மாட்டேன். அதிலிருந்து பத்தஞ்சு கம்மியாக வந்து வாங்கி தரேன். உங்களுக்கு செலவு இருக்குது, வண்டி வாடகை இருக்குது, சுங்கம் இருக்குது, தரகு இருக்குது, அதெல்லாம் குறைச்சி எல்லாம் தரமாக வந்து பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஆ, எப்போ வந்து கூப்பிட்டாலும் நீங்கள் எங்கே டெல்லியிலிருந்து வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு பிளேன் மூலியமாக நான் அனுப்பிச்சி வைக்க மாட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட தேவையில்லை.
சரி சரி சரிங்க.
சரிங்களா? மாடாக இருந்தாலும் கன்றுக்குட்டியாக இருந்தாலும் கெச்சப்பாக இருந்தாலும் எருமை கன்று, போத்து கன்று, ஒரு வளர்ப்பு கன்றுங்க, கெடேரிங்க, எதாக இருந்தாலும் உடனே வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ம்
உடனே நான் வந்து முடிச்சு கொடுக்குறேன். சரிங்களா?
ஆ சரிங்கண்ணா.
ஓகே. பெரிய சந்தையே இதுதானுங்க. இங்கே வந்து பல மாநிலத்துக்காரங்க வராங்க. பல லட்சக்கணக்கில் வந்து மாடு இறங்குது.
ஆ சரி சரிங்க.
நம்ம வாங்குறது ஒன்று ரெண்டுன்னா ஃபார்முக்குன்னா ஒரு பத்து மாடு பாஞ்சு மாடுன்னாலும் அதுக்கும் சரி உடனே ஒரு லோடு கூட ஏற்றி விடுறேன் நான்.
சரி சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா, நன்றி.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது வந்து அப்படியே நான் காட்டணும் பாரு, அந்த மாட்டோட சேர்ந்தது, மூளை கூட சேர்ந்தது, மூளை கூட சேர்ந்தது.
ம் மூளை கூட சேர்ந்தது. ஆ
அது வந்து காரி சட்டை, இது வந்து செவலை சட்டை.
காடி சட்டை, இது செவலை சட்டை.
ஆமாம், இதுலேயும் வையமெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆ
பார்த்துட்டீங்களா? கரெக்டாக ராசம் அங்கே இருக்குது.
ம்
இது பாருங்க, பல்லு வந்து நாலு பல்லுங்க. பல்லு நாலு பல்லு.
ஆ சரி சரிங்கண்ணா.
பார்த்துட்டியா? பல்லு நாலு பல்லு.
சரிங்கண்ணா.
இது எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க தம்பி.
ஆ
எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
சரி சரிங்கண்ணா.
ஒரு எழுபது ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க.
எழுபதுக்கு வாங்கலாம். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
எழுபது ரூபாய்க்கு வாங்கி அதுக்கு இதுக்கு வித்தியாசம்னா இது வந்து நல்லா பாயிண்ட் வருங்க.
செவலை சட்டை இது நல்லா பாயிண்ட் வரும் பாலில்.
பாயிண்ட் வரும். காரி சட்டை வந்து பாயிண்ட் வராது, பாயிண்ட் கம்மியாக தான் வரும்.
இதில் பாயிண்ட்டுங்க.
பால் அது வந்து சல்லுன்னு கிடக்கு.
ஆ ஆ
ஆனால் பால் அதிகமாக கறக்கு. இது வந்து கம்மியாக கறந்தாலும் நல்லா பாயிண்ட் வரும்.
நல்லா கம்மியாக கறந்தாலும் பாயிண்ட் நல்லாயிருக்கும்.
ம், பாயிண்ட் வரும்.
சரி சரிங்கண்ணா. ஆ சரி சரிண்ணா.
இதில் குறைப்பழுது எல்லாம் எதுவும் கிடையாது.
ஆ
இதுவும் பத்து, இது இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
இன்னொரு ஒரு வாரம்.
ஆமாம்.
ம் இன்னொரு ஒரு வாரத்தில் தயாராகிடும்.
ம்,
இது என்ன விலைன்னா முடிக்கலாம் ஃபைனலாக?
இதுங்களா?
ம்.
அதே இது எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க, ஒரு எழுபது ரூபாய்க்கு கொடுங்க.
எண்பத்தி அஞ்சு அப்படின்னா ஒரு எழுபது ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம், எழுபத்தஞ்சு ரூபா எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க, ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா கம்மி பண்ணி முடிக்கலாம்.
சரி. ஆ ஆ சரி சரிங்கண்ணா. எண்பத்தஞ்சு ரூபானா ஒரு எழுபத்தி அஞ்சு, ஒரு எழுபத்தி ரெண்டு.
அஞ்சு ரூபா சொல்கிறாங்க, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்க. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்க.
ஆ சரி சரி. எழுபத்தி ரெண்டுக்கு முடிக்கலாம் இந்த மாடு.
எழுபத்தி ரெண்டு இல்லை, எழுபத்தஞ்சுக்கு.
எழுபத்தி அஞ்சுக்கு
ஆமாம், அப்புறம் மறுபடியும் என்ன பண்ண ஒரு எண்ணம்னா ஒரு ரெண்டு ஒன்று வச்சு முடிச்சிடலாம்.
கொஞ்சம் பார்த்து வரவங்களுக்கு நல்லா சிறப்பாக முடிச்சு கொடுங்க.
அதெல்லாம் கரெக்டாக இருக்குது, எல்லாமே இருக்குது. உனக்கு வந்து எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறது வந்து மறுபடியும் பத்து ரூபா கம்மி பண்ணி வாங்குறோம்ல. ஆ, அப்புறம் வண்டி வாடகை இருக்குது, சுங்கம் இருக்குது, தரகு இருக்குது, அவங்களுக்கும் வர்ற செலவு இருக்குது.
ஆ சரி சரிண்ணா. ஆ
ஆ, அதை ஈக்குவல் பண்ணி தானே நம்ம போடுவோம்.
சரி சரிங்கண்ணா.
ம், வியாபாரி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவ்வளோதான் சொல்லுவாங்க.
ஆ
அதுலேருந்து பத்தஞ்சு கம்மி பண்ணி வாங்கி தரேன்.
சரிண்ணா சரிண்ணா. மாடு எவ்வளோ? இந்த மாடு எவ்வளோண்ணா?
இது வந்து செவலையிலேயே வந்து கிராஸ் மாடு தம்பி.
செவலையிலேயே கிராஸு.
கிராஸு செவலையிலேயே கிராஸ் மாடு.
சரிண்ணா. சரி சரிங்கண்ணா.
ஆனால் மாடு வந்து இந்த பால் வந்து நல்ல திக்னஸாக இருக்கும்.
ஆ இந்த மாட்டுக்கு ஆ ஆ செவலை மாட்டுலேயே இது வந்து கிராஸ் மாடு.
பாயிண்ட் வரும். செவலை மாட்டிலேயே இது வந்து கிராஸ் மாடு. இது வந்து கிராஸ் மாடு, இடவெட்டு இடவெட்டு கூட சேர்ந்தது.
ஆ
ஆனால் இது வந்து அது வந்து அறுபது பாயிண்ட் கிடைக்குதுன்னா இது வந்து தொண்ணூறு பாயிண்ட் கிடைக்கும்.
ஆ தொண்ணூறு பாயிண்ட்டு.
ஆ, பால் பாலில் வந்து அது அறுபது பாயிண்ட் கிடைக்குன்னா இது வந்து தொண்ணூறு பாயிண்ட் கிடைக்கும்.
சரி சரிங்கண்ணா. ஆ
பால் நல்லா எருமை பால் மாதிரி நல்லா திக்காக இருக்கும்.
எதனால அப்படி? ஓ சரி சரிங்கண்ணா.
சரிங்களா?
ஆ
இந்த மாடு இந்த மாடு வந்து எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
சரி சரிங்கண்ணா.
எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
எண்பத்தி அஞ்சு. சுழியில் எப்படி இருக்கு?
ஆமாம், சுழியெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா?
ஆ
சுழியை பார்த்தீங்களா? இது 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 இந்த இடத்துல தான் இருக்கணும், இதுக்குள்ளே இருக்கக்கூடாது.
ஆ சரி சரிங்கண்ணா. ஆ
சரியா? இங்கே இருந்தால் வந்து அசவு சுழி, இதில் குறப்பழுது இல்லை.
சரிங்கண்ணா. ஆ
சரிங்களா? காம பாருங்க. மடி மடி எப்படி பார்த்தாலும் இன்னொரு இருபது நாள் ஆகும்.
இன்னொரு இருபது நாள்.
இருபது நாள் ஆகும்போது பை வந்து நல்லா பெரிய பையாக வரும்.
சரி சரிண்ணா.
இது எப்படி பார்த்தாலும் நேரத்துக்கு வந்து பத்துக்கு பத்து பத்து குறையாது.
ஆ சரி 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 சரி.
காலையில் பத்து, சாயந்தரம் பத்து. அதுக்கோசரம் வந்து ஒன்றும் கொடுக்காம வந்து நம்ம பாட்டுக்கு மாடை கட்டி போட்டோம்னா கறக்காது.
ஆ
அதுக்கு வந்து தீவனம் கொடுத்தாத்தே வைக்கிறதெல்லாம் வச்சாத்தான் கறக்கு.
சரி சரிங்கண்ணா.
அதுக்கு வகுத்த நொப்புன்னு கரெக்டாக வந்து மாட்டு தீவனம், சீர் வேஸ்ட்டு, உங்களுக்கு புண்ணாக்கு, பில்லு, யானை பில்லு, தட்டு, மக்காச்சோளம், மக்காச்சோள தட்டு, இதெல்லாம் பூரா மிக்சிங் பண்ணி ட்ரம்மில் போட்டீங்கன்னா அது வாடுக்குள்ள கா தின்னுக்கு.
சரி சரிங்கண்ணா. ஆ ம் சரி சரிங்கண்ணா.
அந்த சாயந்தரம் பார்த்தீங்கன்னா மாட்டை மதிக்க முடியாது, கின்னுன்னு கிடக்கும் மாடு.
சரி சரிங்கண்ணா.
செவலை மாடு நல்ல மாடாக தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ,
சரி சரிங்கண்ணா. நல்ல தரமான மாடுங்கிறீங்க இது.
தரமான மாடு, கெட்டியாக இருக்குது, நல்லா பியூராக வரும்.
பால் நல்லா கெட்டியாக இருக்கும் இது.
அதுதான் அது வந்து அது வந்து அறுபது பாயிண்ட் கிடைக்குன்னா இது தொண்ணூறு பாயிண்ட் கிடைக்கும், இருபது பாயிண்ட் அதிகமாக.
சரி சரி. ஆ சரி சரிங்கண்ணா.
பால் அப்படியே கொட்டை போலாட்டம் இருக்கும்.
ஆ சரி சரிங்கண்ணா.
ம்,
இது என்ன விலைன்னா இந்த மாதிரி மாடு பிடிக்கலாம் ஃபைனலாக?
அதுதான் வந்து இது எப்படி பார்த்தாலும் எண்பத்தஞ்சு ரூபா சொல்லுவாங்க, ஒரு எழுபத்தஞ்சு ரூபா இல்லை முன்ன பின்ன வாங்கிக்கலாம், பேசி வாங்கிக்கலாம்.
ஆ முன்ன பின்ன பேசி வாங்கலாம். சரி ஓகேங்கண்ணா.
எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க, ஒரு எழுபத்தஞ்சு ரூபாயில முன்ன பின்ன வாங்கலாம்.
ஆ சரி ஓகேண்ணா. சரிங்கண்ணா.
மாடு அந்த அளவுக்கு இருக்குது.
சரிங்கண்ணா.
ம்.
ஆ
இந்த கடைரி வந்து ரெண்டு பல்லு கிடையாது.
ஆ
இந்த கடை இது தலைச்சா ரெண்டு பல்லு கிடையாது.
ஆ சரி
இது தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
சரி.
காரி சட்டை கடைரி தலைச்சா ரெண்டு பல்லு.
ம்
எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன்பது லிட்டரு கறக்குங்க நேரத்துக்கு.
ஆ ஆ மடி நல்லா.
பார்த்தீங்களா? இன்னும் மதியாகல இன்னும் எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆகுது.
சரி சரிண்ணா.
சுழியெல்லாம் எதுவும் கிடையாது. பார்த்தீங்களா? எதுவும் சுழியெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆ ஆ
புறக்கடகம் இல்லை. மாடு நல்ல மாடு.
சரிங்கண்ணா.
இது இன்னும் மாடு பெருசாகுது, இன்னும் பெருசாகுது.
இன்னும் பெருசாகும். இதுவே பெருசு, இதோட பெருசு.
இன்னும் இதை விட இன்னும் ஒரு ரெண்டு படி இது தூக்கலாம் வரும்.
சரி சரிங்கண்ணா.
இப்போத்தான் கெடேரி ரெண்டு பல்லு கெடேரி.
சரி சரிங்கண்ணா.
இது ஈனுச்சுன்னா வந்து தலைச்சான் முத ஈத்து.
ஆ சரி சரிங்கண்ணா.
இது ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
சரி சரிங்கண்ணா.
ஆ
என்ன விலைண்ணா ஃபைனலாக முடிக்கலாம்?
ஃபைனலாக வந்து ஒரு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிக்கலாங்க.
ஃபைனலாக ஒரு எண்பத்தையாயிரம்.
ஆமாம்,
சரி சரிங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு கம்மி பண்ணி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிக்கலாங்க.
அது கம்மியாக, அதுக்கு கீழே முடிக்க முடியுமா?
அதுக்கு கீழே எல்லாம் முடிக்க முடியாது. இந்த ரேட்டு வந்து இந்த ஃபினிஷிங்க்கு இந்த க நிறத்துக்கு தான் இந்த கச்சப்புக்கு தான் விலை.
ஆ
இதே வந்து சேவலம் மாடாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கம்மி வாங்கலாம்.
சரி சரி. சரிங்கண்ணா.
ஆமாம்,
சரிங்கண்ணா.
இந்த மாடு எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறுரூவா சொல்கிறாங்க.
சரிங்கண்ணா.
முடிவாக வந்து ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்னா வாங்கலாம்.
எழுபத்தஞ்சுனா வாங்கிடலாங்களா?
எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாரு, எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
ம்
ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
ஆ சரி சரி. சுழியெல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
துணி வந்து கரெக்டாக தான் இருக்குது.
ஆ
இந்த பாருங்க, இது பாருங்க, இது ராசை.
ஆ சரிங்கண்ணா.
இதில் இங்கே வந்து குரங்கால கூட இருக்கக்கூடாது, சரிங்களா?
சரி சரிங்கண்ணா.
இது பின்னாடி பார்க்க தேவையில்லை.
ஆ
இது வந்து இந்த திமிழ் இருக்கக்கூடாது.
ஆ சரி சரிங்கண்ணா.
இது இங்கே கரெக்டாக இருக்குது. உரக்கடைகள்லாம் இல்லை, சரியா?
சரி சரி. ஆ சரி சரிண்ணா.
எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து ஒரு ஒம்பதுக்கும் குறையாது.
பா பால்
பத்து ஒம்பதுக்கும் குறையாது.
பத்து ஒம்பது குறையாதுங்களா? சரி சரி. மடியெலாம் எப்படிண்ணா இருக்கு?
லிட்டர் சொல்கிறாங்க. மடி இன்னும் வந்து நல்லா பை நல்லா பை நல்லா வரும், செட்டு நல்லா வரும். மாடு பெருங்குட்டு மாடு.
மாடு நல்லா பெருங்கூட்டு மாடு.
ம்.
சரி சரிங்கண்ணா. இது என்ன விலைன்னா முடிக்கலாம்?
இது வந்து பல்லு வந்து நாலு பல்லு.
ஆ
ஒரு ரெண்டு மூணு ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
ரெண்டு மூணு இதுக்கு என்ன விலைன்னா ஃபைனலாக முடிக்கலாம்?
அதே எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ஒரு எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு முடியும்.
ஒரு எழுபது எழுபத்தஞ்சுக்கு முடிக்கலாம். சரி சரிங்கண்ணா.
மாடு நல்லா கிடையாது போல.
இந்த மாடு பாருங்கள்,
மகளட்சணம் ராசா.
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு முடிக்கிறது. நல்ல முக லட்சம் நல்லா இருக்குது.
ம்
கருப்பு சட்டை ரொம்ப அருமையாக இருக்குது.
ம்
மார்க்கெட்லேயே கருப்பு சட்டை தான் ரொம்ப டிமாண்டு.
ஆமாம்.